பார்வதி
ஆ பார்வதா தேவியானவள்
அப்படியே மாணிக்க தொட்டில் கட்டி அழகாக மாணிக்க தொட்டிலே மல்லிகை முல்லை இருவாட்சி ரோஜா வாடாமல்லி சூடாமல்லி வளர் மல்லி செம்மங்கி மறிக்குழுந்து பாரிஜாத முல்லை அரும்புகளை எல்லாம் காம்பே இல்லாமல்,
ஆ சரி. ஆ மலர்களை தூவி கொண்டு
காம்பிருந்தா கூட பிள்ளையோட மேலையெல்லாம் நோகும் என்று எண்ணிக்கொண்டு அப்படி இதர்களா விரித்து பட்டாடை, அந்த பட்டாடைகளை விரித்து
ஆமா அழுத்தும் என்று சரி. ஆமா ஆ தான் விரித்துக் கொண்டு
நம்மை பார்வதியால் அந்த குழந்தைகளை அப்படியே தொட்டில கொண்டு விரிக்கிறார், கடத்துகிறார்.
ஆமா கிடத்துகிறாள் அல்லவா?
தொட்டிலை கடத்தி அந்த பிள்ளைகளை அப்படியே தொட்டில போட்டு அப்படியே வேறாட்டுகிறார்.
சரி. ஆமா தாலாட்டுகிறாள்.
மெல்ல.
ஆ தொட்டில ஒரு ஆட்டதும் ஒரு சுகமா ஆட்டணும்ல,
ஆமா,
சரி, அப்பதானே பிள்ளை தூங்கும்.
ஒண்ணு வடக்கு தெற்கே ஆட்டணும்.
கிழக்கு கிழங்கு ஆட்டிடக்கூடாது,
ஆமா, இல்ல கிழக்கு மேற்கு ஆட்டணும், இல்ல வடக்கு தெற்கு ஆட்டணும்.
ஆமா ஆ
இருக்கணும்.
ஆ
ஏதாவது ஒரு பக்கம் இழுத்து ஆட்டும் போது வரத்தான் செய்யும்.
ஆமா.
சரி.
ஆ அங்க இப்ப உள்ள ஸ்ப்ரிங் தொட்டி இல்ல
ஆ இப்ப அதுவும் கிடையாது. மிஷின் சுவிட்சை போட்டா போதும்.
எதையா? ஓ, அதுக்கும் சோம்பல் ஆயிட்டோம்.
ஆமா, கலியுகம்ல
கம்ப்யூட்டர் காலம்.
எப்படிதான் கண்டுபிடிக்காங்களோ.
ஆ நம்மள மாதிரி அதுதான். வேற
சரி,
ஆமா,
யாரு புது புது கண்டிப்புல யார் கண்டுபிடிப்பா?
ஆமாதான்.
நாம தான்.
நம்ம தான். உடலுக்கு என்னெல்லாம் சோம்பேறித்தனத்தை பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணிடணும்.
ஆமா
ஆமா
ஆ பிசி, ரொம்ப பிசி
ஆமா, பிஸி மெசகு.
ஆஹா
ஐயா, ஒரே வேட்டை.
ஆமா
ஆமா.
ஆண்டவனோட அருளால் இந்த பிறந்த அழகான குழந்தைகளை கண்டு நம்மை பார்வதா தேவி முத்தான குழந்தை மூணு குழந்தை
ஆ கிருபையாள்.
ஆமா.
சரி.
பேச்சி சுடலை முண்ட சுவாமியை
ஆ முண்டை சாமி அல்லவா?
அப்பேற்பட்ட குழந்தை தந்திருக்கிற அந்த பிள்ளை அப்படி.